கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது கிறிஸ்துவின் சிந்தையை குறித்து சில கோணங்களிலே நாம் தியானிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை தியானிப்போம். மனுஷனில் உள்ள ஆவியை அன்றி மனுஷரில் எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான் என்று இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. இப்போ மனுஷனை ஒரு மனுஷனை பற்றி அறியணும்னாக்கா அவனை பற்றிய ஒரு அந்த குணங்கள் என்கின்ற ஆவி நமக்குள்ளாக ஜீவிக்க வேண்டும். இப்போ உதாரணமாக கணவன் மனைவியை புரிந்து கொள்வது, மனைவி கணவனை புரிந்து கொள்வது ரொம்ப அவசியம். அப்பொழுதுதான் குடும்பம் சிறப்பான ஒரு முறைகளிலே காணப்படும் என்பதை நாம் அறிவோம். எனவே சில குடும்பங்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா மனைவியினுடைய குணத்துக்கு ஏற்றார் போல கணவன்மார்கள் நடந்து கொள்வாங்க. அவங்க ஒரு கண் சிமிட்டினாலோ அல்லது செய்கை காமித்தாலோ அதை உடனடியாக புரிந்து கொள்கின்ற தன்மை கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ, மனைவியை பற்றி கணவனுக்கோ கணவனை பற்றி மனைவிக்கோ இருக்கும். அதுபோல் குடும்பங்கள் உறவுகளில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கவுங்களுடைய குணங்கள் எல்லாம் ஒத்து போகின்ற காரியங்களை காரியங்களினாலே அவரவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதையே மற்றவர்கள் உணர்கின்ற அந்த ஞானத்தை அடைகிறவர்களாக கூட இருப்பார்கள். இது மனுஷனுக்கு ஏதுவான காரியங்கள். அதே போல் ஆவிக்குரிய அப்படின்னா நித்திய ஜீவனுக்கு ஏதுவான காரியங்கள் என்னன்னாக்கா, தேவனுக்குரிய தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். அப்போ கடவுளை பற்றி நமக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கடவுளுடைய ஆவி நம்ம மத்தியில் இருக்கணும். அதை தான் நம்ம பரிசுத்தாவி என்று சொல்கிறோம். இந்த பரிசுத்தாவி நம்ம மத்தியில் இருக்கப்படும் பொழுது தேவன் நம்ம இடத்திலிருந்து என்ன தீர்மானம் வைத்திருக்கிறாரோ அதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். அப்படி நாம் ஜீவிக்கிற பட்சத்தில் அவருக்கு சித்தமானவைகளை நம்மளால் செய்ய முடியும். நீங்கள் அந்த பரிசுத்தாவின் உணர்த்துதல் இல்லாததினால தான் நம்ம உலக பிரகாரமான காரியங்களை எதிர்பார்ப்பதும் அது வந்தோன்னே சந்தோஷம் அடைவதும் இப்படியெல்லாம் நாம் இருக்கிறோம். அதோடு கடவுளுடைய ஆவி இல்லாததினால, அப்படின்னா பரிசுத்தாவி சரியான முறையில் நம்ம மத்தியில இல்லாததினால நாம் நித்திய ஜீவனை இழந்து போகிறவர்களாக கூட இருக்கிறோம். எனவே தேவனுடைய ஆவியை நாம் அறிவது அவசியம். அதான் சொல்றார், தேவனுடைய ஆவியை அன்றி தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய முடியாது. அவர் அவர் என்ன நினைக்கிறாருங்கிறத நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியாது. அவர் நினைக்கிறத நாம் செய்கிற அளவிற்கு அவருடைய ஆவியை நாம் பெற்றவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை நம்ம பார்க்கலாம். அதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய காரியங்களை பார்க்கப்படும் பொழுது பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களில் இருக்க கடவுது என்று இந்த இடத்துல சொல்றார். அப்ப கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை என்ன? தேவனுடைய ஆவி அவர் மத்தியில இருந்ததினால் அவர் தன்னைத்தானே வெறுமையாக மாற்றினார். ஆனால் அன்றைக்கு பிசாசானவன் சொல்றான், சகல ராஜ்யங்களையும் நான் உனக்கு கொடுக்குறேன், நீ சாஷ்டாங்கமா என்னை வணங்கிக்கொள் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அப்பாலே இப்போ சாத்தானே என்று சொன்னார். ஏன்னா அவர் இடத்துல தேவனுடைய ஆவி அவர் மத்தியில் இருந்தது. இன்றைக்கி நாமெல்லாம் வந்து ஒரு லட்ச ரூபா கொடுத்தாவே எத்தனையோ பேர் கிறிஸ்தவத்தை விட்டு விலகுறவங்க இருக்கிறாங்க. ஒரு நாள் வேலைக்காக ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வராதவங்களா இருக்கிறாங்க. சில உடல் சோர்வுகள் அது இது அப்படிங்கிற பட்சத்தில் ஜெபிக்காமலும் அல்லது வேதத்தை தியானிக்காமலும் இருப்பவர்களாம் எத்தனையோ பேர் உண்டு. இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? தேவனுடைய ஆவியை அவர்கள் ஆத்ம ரீதியாக புரிந்து கொள்ளாதது ஒரு காரணமாக இருக்குது. இதனால் அவர்கள் தேவனை பல விஷயங்களில் தவிர்க்கிறாங்க. அப்போ இன்றைக்கி பாருங்கள், எத்தனையோ கிறிஸ்தவ விசுவாசிகள் மத்தியில் ஒன்று வேணால் ஒரு சினிமா ஸ்டாராக வரீங்க, ஒரு நா ஒரு படத்தில் நடிக்க வரீங்களா அப்படின்னு கேட்டால் போதும், அவங்களாம் கடவுளே தேவையில்லைன்னு சொல்லிட்டு போகிற எத்தனையோ எண்ணிக்கைகளில் பர்சன்டேஜில் தொண்ணூறு பர்சன்டேஜ்க்கு அதிகமானவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நாம் கிறிஸ்துவினுடைய ஆவியை, தேவனுடைய ஆவியை உணராத, அதாவது பரிசுத்த ஆவியை உணராதவர்களாக நாம் இருக்கிறோம். நம் தேவனாகிய கர்த்தருக்கு ஏதுவான சிந்தனைகள் நம் மத்தியில் இருப்பது இல்லை. ஆனால் இயேசுவினுடைய சிந்தை அப்படி இல்லை. அவருடைய சிந்தை தேவனுடைய ஆவியை பெற்றதினா அவருக்காக அவருடைய நோக்கத்தை, அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகின்ற ஒரு எண்ணத்திலேயே ஜீவித்தார். அதனால தான் அவர் என்ன பண்றாரு, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் என்ன பண்ணாரு, தம்மை தாமே வெறுமையாக்கினார். இந்த சிந்தை நமக்கு இருக்குதா? தம்மை தாமே வெறுமையாக்குகிற சிந்தனை இது இது வந்து உண்மையாகவே பெரிய உச்சமான காரியம். உச்சம்னாக்கா உயர்ந்த காரியம். அந்த குணம் நம்ம மத்தியில் இருக்குதானாக்கா பொதுவான அளவுக்கு நம்ம மத்தியில் இல்லை. ஆனால் அதுக்காக வந்து சுத்தமாக இல்லாமல் இருக்கக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், நம்ம முப்பத்தஞ்சு மார்க் வாங்குறது பாஸ் மார்க்கு, எழுபது மார்க்கு மா வாங்குறது சந்தோஷம், தொண்ணூறு மார்க்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷம், அதுவே நூற்றுக்கு நூறு வாங்குறப்ப அது பெரிய சந்தோஷம் இல்லையா? அது மாதிரி தான் நம்ம பர்சன்டேஜில் எந்த இடத்துல இருக்கிறோம், எதில் அப்படின்னா தம்மை தாமே கிறிஸ்துவுக்காக, அவருடைய சத்தியத்துக்காக, நித்திய ஜீவனுக்காக இந்த பூமிக்கு ஏதுவான காரியங்களை வெறுமையாக்குகிற குணம் நம் மத்தியிலே எந்த அளவிற்கான ஒரு நிலை, எந்த அளவிற்கான ஒரு சதவீதத்தில் இருக்கிறோம் என்பதை நாம் யோசிக்கணும். அப்ப அந்த குணம் தேவ, அதான் கிறிஸ்துவின் சிந்தை. அவர் எல்லாவற்றையும் நமக்காக அழித்து போட்டார். முடிவாக ஜீவனையும், ஒரு மனுஷன் எல்லாமே உன்னை நேசிப்பது போல பிறரை நேசிப்பாயாக என்ப என்ற கற்பனையை நம்ம பார்ப்போம். அப்ப ஒரு மனுஷன் தன் ஜீவனையே இந்த உலகத்திற்காக அர்ப்பணிப்பது அல்லது அதை விட்டு கொடுப்பது அது பெரிய விஷயம். அதை தான் இயேசுசாமி செய்தார்.
எனவே அவருடைய சிந்தை நம் மத்தியிலே என்றென்றைக்கும் இருக்கணும். அது நிச்சயமாகவே அது ஆசீர்வதிக்கப்பட்ட சிந்தை. அதான் சொல்ற, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ சமாதானமும் ஜீவனுமாய் இருக்கிறது என்று ரோமர் எட்டு ஐந்துல சொல்லப்படுகிறது, ஆறுல சொல்லப்படுகிறது. அப்ப அந்த ஆவியின் சிந்தையுடையவர் ஜீவனுள்ளவராய் இன்றைக்கும் இருக்கிறார். அந்த ஆவியின் சிந்தனை நம்மத்தியில் இருந்தால் நாமும் ஜீவனுள்ளவர்களாக என்றைக்கும் இருப்போம். அதான் நித்திய ஜீவன், நித்திய சமாதானம். எனவே வர நாட்களில் கிறிஸ்துவின் சிந்தையை யோசிங்க. கிறிஸ்துவின் சிந்தைக்கு எதுவான காரியங்களை நாம் நடக்கிறோமா என்பதை யோசிங்க. அதை விட்டுட்டு தேவன் உலக சிந்தையில் நாம் இருந்துட்டு தேவன் என்னை அவ்விதமாய் ஆசீர்வதித்தார் இவ்விதமாய் ஆசீர்வதித்தார் என்று நினைக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அது சந்தோஷத்துக்கு எதுவான காரியமாக இருந்தாலும் அது நித்திய சந்தோஷம் என்பது இல்லை என்பதை நாம் உணர்வோமானால் கிறிஸ்துவின் சிந்தை நம் மத்தியிலே என்றென்றைக்கும் காணப்படுகிறதாக இருக்கும். அதான் சொல்றாரு, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுள். அதுதான் சரியான வழி. அந்த வழியை நாம் பிடித்து செயல்படுவோம். வர நாட்களிலே தேவ சிந்தையாகிய கிறிஸ்துவின் சிந்தையில ஜீவிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.